எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில சில சமயம் ஒரு மாதிரி தவிச்சு நிப்போம் இல்லையா? என்ன படிக்கிறது, என்ன வேலைக்கு போறது, அடுத்து என்ன பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல நமக்கு தேவையான ஞானத்தையும் தெளிவையும் வெற்றியும் ஒரு சேர கொடுக்கற ஒரு தெய்வீக வழிகாட்டிய பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். அவர்தான் ஆதிகுரு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி.
அடுத்து என்ன? இந்த ஒரு கேள்வி நம்மள அப்படியே ஒரு இடத்துல நிக்க வச்சிரும். இது படிப்புல இருக்கலாம், வேலையில இருக்கலாம், இல்ல பொதுவா நம்ம வாழ்க்கை போற திசையில கூட இருக்கலாம். பாருங்க, இந்த குழப்பம் ரொம்பவே இயல்பானதுதான். ஆனா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த குழப்பங்கிற இருட்டுல இருந்து ஞானங்கிற வெளிச்சத்துக்கான ஒரு பாதைக்கு உங்களை கூட்டிட்டு போறதா இந்த விளக்கம்.
சரி, இந்த குழப்பத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு சில முக்கியமான விஷயங்களை நாம தெரிஞ்சுக்க போறோம். குரு தட்சிணாமூர்த்தின்னா உண்மையிலே யாரு? நாம வணங்குற சிவபெருமானுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? ரொம்ப முக்கியமா அவரை வழிபடுறதுக்கான ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிமுறை என்ன? வாங்க, இந்த எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான பதில தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளோட இந்த பயணத்தை 5 முக்கியமான பகுதிகளை பிரிச்சிருக்கேன். முதல்ல அவரை ஏன் முதல் குருன்னு சொல்றோம்னு பாப்போம். அப்புறம் அவர் எப்படி சிவனோட ஞான வடிவமா இருக்காருன்னு புரிஞ்சுக்குவோம். மூணாவதா அவரை வழிபடுறதுக்கான எளிய முறை. நாலாவதா அந்த வழிபாட்டோட இதயமா இருக்கிற சக்தி வாய்ந்த மந்திரம். கடைசியா இந்த வழிபாட்டால உங்க வாழ்க்கையில என்னென்ன அற்புதங்கள் நடக்கும்னு வரிசையா பார்க்க போறோம்.
சரி வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். குருன்னு சொன்னாலே நமக்கு நிறைய வாத்தியார்கள் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனா இந்த பிரபஞ்சத்துக்கே முதல் குரு ஆதி குருன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஏன் அப்படி அழைக்கப்படுறார்? அதுக்கு பின்னால இருக்கிற ஆழமான ரகசியத்தை இப்ப பார்க்கலாம்.
ஆதி குரு அப்படின்னா முதல் டீச்சர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பெரிய ஞானிகளான சனகாதி முனிவர்கள் தங்களோட சந்தேகங்களை தீர்க்கறதுக்காக சிவபெருமான் கிட்ட போறாங்க. அவரோ ஒரு குருவோட வடிவத்தை எடுத்து ஒரு ஆலமரத்துக்கு கீழே தெற்கு பக்கம் பார்த்து உட்கார்ந்துக்கிறார். அவங்களுக்கு ஞானத்தை உபதேசிக்கிறார். ஆனா இங்க இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் ஒரு வார்த்தை கூட பேசல. முழு ஞானத்தையும் மௌனமாவே சொல்லிக் கொடுத்தார்.
இப்போ இந்த வரியோட ஆழத்தை கவனிங்க. அவரது மௌனம் 1000 வேதங்களை கற்றுக் கொடுத்தது. அது எப்படி சாத்தியம்? ஏன்னா வார்த்தைகள் வெறும் அறிவை மட்டும்தான் கொடுக்கும். ஆனா மௌனம் ஞானத்தை நேரடியா அனுபவமா மாத்தும். அது நம்ம மனசோட சத்தத்தெல்லாம் தாண்டி நேரா நம்ம ஆன்மா கிட்ட பேசும். இதுதான் ஞானத்தை கத்துக் கொடுக்கறதுல உச்சகட்ட நிலை. இதனாலதான் அவர் ஆதிகுரு, அதாவது குருக்களுக்கெல்லாம் குருன்னு போற்றப்படுறார்.
அடுத்ததா நம்ம ரெண்டாவது பகுதிக்கு போலாம். இங்க நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு குழப்பத்தை நம்ம தீர்க்க போறோம். தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானும் ஒருத்தரா இல்ல வேற வேறயா? வாங்க, இந்த குரு கடவுள் சம்பந்தத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
இந்த கேள்வி உங்க மனசுலயும் இருந்திருக்கும் இல்லையா? தட்சிணாமூர்த்திங்கிறது சிவனோட ஒரு வடிவமா இல்ல அவர் ஒரு தனிப்பட்ட தெய்வமா?
இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது.
இந்த அட்டவணைய பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா புரியும். தட்சிணாமூர்த்தி வேற யாருமல்ல, சிவனதான். சிவபெருமான் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ரூபம் எடுப்பார். உதாரணத்துக்கு இந்த பிரபஞ்சமே ஆடணும்னா நடராஜர், தீய சக்திகளை அழிச்சு காக்கணும்னா பைரவர், பிரபஞ்சத்தோட மூல சக்தியா இருக்கணும்னா லிங்கம். அதே மாதிரி இந்த உலகத்துக்கு தேவையான உயர்ந்த ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கறதுக்காக அவர் எடுக்கிற தெய்வீக வடிவம்தான் தட்சிணாமூர்த்தி. சுருக்கமா சொல்லணும்னா அவர் ஞானம் கொடுக்கிற சிவன்.
இப்போ நாம தியரியிலிருந்து பிராக்டிக்கலான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். இவ்ளோ பெரிய தெய்வீக குரு கூட நாம எப்படி நேரடியா பேசுறது? அதுக்கான வழிபாடு ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு பெரிய சடங்குகளோ கஷ்டமான விதிகளோ எதுவுமே தேவையில்ல. யார் வேணும்னாலும் எங்கிருந்து வேணும்னாலும் இத பின்பற்றலாம்.
இந்த வழிபாட்டோட ஸ்டெப்ஸ பார்க்கலாம். முதல்ல காலையில குளிச்சுட்டு மனச சுத்தமா வச்சுக்கிட்டு உங்க வீட்ல இருக்கிற சிவன் இல்லனா தட்சிணாமூர்த்தி படத்துக்கு முன்னாடி உக்காருங்க. ரெண்டாவதா ஒரு நெய் விளக்கேத்துங்க. ஏன்னா நெய் விளக்கு நம்ம அறியாமைங்கிற இருட்டை நீக்கி ஞானம்ங்கிற வெளிச்சத்தை கொடுக்கும். மூணாவதா அவருக்கு பிடிச்ச விபூதி அப்புறம் மஞ்சள் இல்லனா வெள்ளை நிற பூக்களை வைங்க. இது நம்மளோட பணிவை காட்டுறதுக்கு. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப், ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி எந்த யோசனையும் இல்லாம மௌனமா தியானம் பண்ணுங்க. கடைசியா, குருவே எனக்குள்ள இருக்கிற குழப்பத்தெல்லாம் நீக்கி தெளிவான ஒரு புத்திய கொடு, சரியான வழிய காட்டு அப்படின்னு உங்க மனசுக்குள்ள இருந்து கேளுங்க. அவருக்கு மௌனம் ரொம்ப பிடிக்குங்கிறது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதுக்கு தேவைப்படுற பொருட்களும் கூட ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். விபூதி, ஞானத்தோட நிறமான மஞ்சள் கலர் பூக்கள், ஒரு மஞ்சள் துணி, வாழைப்பழம் இல்லனா வெல்லம் மாதிரி எளிமையான ஒரு நெய்வேத்தியம், நெய்விளக்கு, அப்புறம் முடிஞ்சா ஒரு ஆலில. இங்க ஆடம்பரமான பொருட்கள் எதுவுமே தேவையில்ல. உங்க தூய்மையான பக்தியும் உண்மையான ஈடுபாடும் தான் அவருக்கு பிடிச்ச காணிக்க.
சரி, இந்த வழிபாட்டை எப்ப செஞ்சா பலன் இரட்டிப்பாகும்? வியாழக்கிழமை. அது தேவகுருவான பிரகஸ்பதிக்கு, அதாவது குரு பகவானுக்கு உகந்த நாள். அதனால வியாழக்கிழமையில வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுலயும் குறிப்பா ஒவ்வொரு நாளும் வர்ற குரு ஹோரை நேரத்துல வழிபடுறது நேரடியா தட்சிணாமூர்த்தியோட அருளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். காலையில 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும், இல்லனா சாயங்காலம் 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் வர்ற இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ இந்த வழிபாட்டோட உயிர் நாடிக்கே வந்துட்டோம். நம்ம குழப்பமான மனச அமைதிப்படுத்தி உள்ளே இருக்கிற ஞானத்தை தட்டி எழுப்ப போற ஒரு தெய்வீக சாவி, அதுதான் குரு தட்சிணாமூர்த்தி காயத்ரி மந்திரம்.
இந்த மந்திரத்தோட தெய்வீக அதிர்வுகளை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. ஓம் தட்சிணாமூர்த்தையே வித்மஹே ஞானஸ்தானாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இந்த மந்திரத்துல இருக்கிற ஒவ்வொரு சொல்லும் நம்ம மனச சரி பண்ணி நம்மள ஒரு உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகும்.
இந்த மந்திரத்தோட அர்த்தம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஞானத்தோட இருப்பிடமாவே இருக்கிற தட்சிணாமூர்த்தியை நான் தியானிக்கிறேன். அந்த ஞான குரு என் புத்திய நல்லா பிரகாசமாக்கி எனக்குள்ள இருக்கிற ஞானத்தை வெளிக்கொண்டு வந்து என்ன சரியான வழியில நடத்தட்டும்.
இது வெறும் வார்த்தைங்க இல்ல, அறிவொளி வேண்டி நம்ம ஆத்மா போடுற ஒரு வேண்டுதல்.
இந்த மந்திரத்தை நீங்க தினமும் காலையில 11 தடவை இல்லனா 27 தடவை சொல்லலாம். ஆனா எண்ணிக்கையை விட நீங்க எவ்வளவு கவனத்தோட நம்பிக்கையோட சொல்றீங்கங்கிறது தான் இங்க முக்கியம். தொடர்ந்து சொல்ல சொல்ல உங்க மனசுல இருந்த பாரம் குறைஞ்சு ஒரு தெளிவு பிறக்கிறத நீங்களே உணருவீங்க.
சரி, இந்த எளிய வழிபாட்டையும் சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் நாம விடாமல் செஞ்சா அந்த ஆதிகுரு நமக்கு என்னென்ன பரிசுகள் கொடுப்பாரு? வாங்க, அந்த அற்புதமான பலன்களோட பட்டியலை பார்க்கலாம்.
பாருங்க, இந்த பலன்களோட லிஸ்ட் ரொம்ப பெருசு. உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியை இது தொடும். படிக்கிறவங்களுக்கு படிப்புல இருந்த தடை நீங்கி ஞாபக சக்தி அதிகமாகி பரீட்சையில நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். திருமண தடை இருந்தா அதுவும் நீங்கும். ஜாதகத்துல குருதோஷம் இருந்தா அது நிவர்த்தியாகி நல்ல பலன்கள் கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா விலை மதிக்க முடியாத மன அமைதி, சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்கிற திறன், ஆன்மீக வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும்.
ஆனா இந்த எல்லா பலன்களையும் விட முக்கியமான ஒரு ஆணித்தரமான பலன் இருக்கு. நம்ம இந்த விளக்கத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா? வாழ்க்கையில என்ன செய்யறதுனே தெரியலையேங்கிற அந்த அடிப்படை குழப்பம் அது உங்க மனசு விட்டு மொத்தமா காணாம போயிடும். உங்களுக்கு முன்னாடி ஒரு தெளிவான பிரகாசமான பாதை தெரியும்.
இப்போ நம்ம இந்த ஞான பயணத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இவ்ளோ நேரம் நம்ம பார்த்ததுல இருந்து நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி என்ன?
இத உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. அறிவே இல்லாம வாழ்க்கை கிடையாது. சரியான அறிவு தான் நம்மள சரியான வழியில கூட்டிட்டு போகும். அந்த அறிவுக்கு மூல ஊற்றா ஒரு பெரிய ஞான கடலா இருக்கிறவர் ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி. அவரை நம்ம பிடிச்சுக்கிட்டா அந்த ஞான ஒளி நம்மள எப்பவும் கைவிடாது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியை உங்ககிட்டயே நான் விட்டுட்டு போறேன். உங்களுடைய பிஸியான வாழ்க்கையிலிருந்து வாரத்துக்கு கொஞ்ச நேரம் இந்த எளிமையான ஆனா பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிற வழிபாட்டுக்கு நீங்க ஒதுக்குனா உங்க அறிவும் உங்க வாழ்க்கையும் எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போகும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த தெளிவான பாதையில உங்க பயணம் இன்னிக்கே ஆரம்பிக்கட்டும். நன்றி.